ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா இன்று உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். அப்படியானால் நாளைய நாளில் என் குழந்தைக்கு அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாளாக அமையப் போகின்றது. என் குழந்தையே, நாளைய நாளில் உன் எதிரில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக அவருக்கு நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ வாங்கி கொடுக்க வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் பல நம்ப முடியாத அதிசயங்களை உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும். என் குழந்தையை, சிலருக்கு சில விஷயங்களே நீ கொடுக்கும் பொழுது அது உன் கையில் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக மாறும். இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். அப்படி உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கும் பொழுது அதை உனக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னுடைய திறமை. இப்படி ஒவ்வொரு விடியலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு நீ பெறுவதற்கு முயற்சிகளை தெய்வத்திடம் இருந்து ஆரம்பிக்கும் பொழுது அவையெல்லாம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக கிடைத்துவிடும். நாளைய விடியல் என்பது உனக்கான நாளாக விடியும். அது என்னுடைய விடியல், பேரதிர்ஷ்ட விடியல் என் குழந்தைக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கவும் அல்லது உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறவும் காரணமாக இருக்கப் போகின்ற விடியல். நீ செய்கின்ற பல நாள் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கப் போகின்ற விடியல். இந்த விடியலில் தெய்வங்களை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் நான் சொல்கின்ற இந்த ஒருவரை கண்டால் இதை மட்டும் நீ கொடுத்துவிட்டால் போதும், நிச்சயமாக என்னுடைய குழந்தைக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பல நல்ல விஷயங்கள் எல்லாமும் நடக்கத் தொடங்கும். எத்தனை முறை நீ இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து அதிலிருந்து வெளி வருவதற்கு யாருடைய உதவியாவது நமக்கு கிடைக்குமா, யாரேனும் இந்த நேரத்தில் நம்மை கை தூக்கி விட்டுவிட மாட்டார்களா என்று நீ எதிர்பார்த்திருக்கின்றாய். ஆனால் நீ எதிர்பார்த்த சமயங்களில் எல்லாம் யாருடைய உதவியும் உனக்கு கிடைக்கவில்லை. யாரும் உனக்கு ஒரு சிறு துளி அளவு கூட உதவி செய்ய முன் வரவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ எந்த அளவிற்கு முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும்.
ஒருவர் உன்னை ஒதுக்கும் பொழுதுதான் உனக்குள் வைராக்கியம் வரும். அதனால் அவர்கள் ஒதுக்குகிறார்கள், இவர்கள் வேண்டாம் என்று தள்ளுகிறார்களே என்று நினைத்து வருந்தாதே. உன்னை ஒதுக்குகின்ற நேரத்தில் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை சோதனைகளும் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற மனிதர்களை உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுத்ததற்கு காரணமே வைராகியத்தோடு தனக்குரிய வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டு தான் தான் வாழ்க்கையில் சாதித்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். நீ நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களும் இனிமேல் உனக்கு நன்மைகளாக மாறும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நீ கேட்டதை விட சிறப்பாகவே கிடைக்கும். மனம் உனக்கு எப்பொழுதுமே நிறைவாக இருக்கும். சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த varahi என்னுடையதல்லவா? அதுவும் இது போன்ற நல்ல நாளில் உனக்கு நான் இதனை நிச்சயமாக கொடுத்தே தீருவேன். என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் தொலைக்க பார்க்கின்றாய் தெரியுமா? நடக்கின்ற நன்மைகளை உணராமல் தான் என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று புரியாமல் புரிந்து கொள்ளாமல் தான் உன்னை சுற்றி வருகின்ற சில நல்ல விஷயங்கள் உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடுவதற்கு காரணம் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்கள் தான் உன் கண்களை மறைக்கின்றார்கள். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை உனக்கு தெரியவிடாமல் தடுத்து நிறுத்துகின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவர்களோடு நீ வைத்திருக்கின்ற நட்பு. நல்ல நல் நல்லவர்களோடு நட்பினை துண்டித்துவிட்டு கெட்டவர்களோடு நட்பினை தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி வைத்து கொண்டிருப்பாயானால் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை தானே கொடுக்கும். இது போன்ற மனிதர்களை நீ இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நிச்சயமாக அடையாளம் காண வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கெடுதல்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். யாரால் உனக்கு இந்த நிலை வந்தது என்பதனையும் நீ உணர வேண்டும். நீ நினைத்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதற்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்காதது காரணம் என்பதனை முதலில் புரிந்து கொள். இப்பொழுது சில சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சரியான மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. இனிமேலாவது வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு என் குழந்தை நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். அம்மா தருகின்ற ஒவ்வொரு செய்தியும் உன் வாழ்க்கையில் நீ அடுத்தடுத்து எடுத்து வைக்கின்ற வெற்றிக்கான முதல் படி என்பதை பற்றி புரிந்து கொள்வாய். ஏற்கனவே பல பணிகளை கடந்து வந்து விட்டாய். அதில் இதற்கு அடுத்த படி என்பதனை புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் என் குழந்தை நீ செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, நாளைய விடியலானது இந்த ஆடி மாதத்தினுடைய விடியல். அது மட்டுமல்லாமல் உனக்கு கிடைத்திருக்கின்றது நல்ல விடியலாக, ஆடி மாதத்தின் விடியலாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த விடியலில் உன்னுடைய எதிரில் மாடு ஏதேனும் வருகிறது என்றால், அதாவது நந்தி பகவானின் அடையாளத்தை உனக்கு குறிக்கும். அந்த வகையில் வருகிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடு. உன்னால் முடிந்த அளவிற்கு அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை வாங்கி கொடு. அது யாருடையதாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். என் குழந்தையே, உன் எதிரில் வருகிறார் என்றால் நந்தி பகவானை பிரதோஷத்தின் விடியலில் உன்னை ஆசிர்வதிக்க வருகிறார் என்று அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் தெய்வம் உனக்கு துணையாக இருக்கின்றது என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் இவர்கள் வருகின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையை உனக்கு நன்மைகளாக்கி கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் உனக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்களை எல்லாம் கொடுக்கும். அப்பேற்பட்ட திருப்பங்களை என் குழந்தை எப்பொழுதும் சந்திப்பதற்கு நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். இதுபோல இன்னமும் நிறைய நிறைய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் ஒவ்வொரு ஒவ்வொருவனுடைய ஆசைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீயாக தெய்வத்தை தேடிச் செல்வதை விட தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்றால் இது உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பாக்கியம். அப்பேற்பட்ட பாக்கியம் உனக்கு கிடைக்கும் பொழுது அதை வேண்டாம் என்று என் குழந்தை நீ விட்டு விடாதே. நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதை உணர்ந்து கொண்டு இனி வருகின்ற சூழ்நிலைகளை சரியாக நீ எதிர்கொண்டால் எப்போதும் எல்லா மாற்றங்களும் திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்ததாக நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு கஷ்டங்கள் நிச்சயமாக நீங்கும் என்று நினைக்கின்றாயோ அந்த நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த பல நன்மைகள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல நேரம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறதா இல்லையா என்று சந்தேகத்தோடு பார்த்த என் குழந்தைக்கு அது நிச்சயமாக இருக்கிறது என்று இந்த வராகியானவள் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். கலங்காமல் வாழ்க்கைக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் எதிர்நோக்கி நீ தயாராக எந்த நேரத்திலும் நான் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். எந்த நேரத்திலும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுத்து விடுவேன். தைரியமாக நாளை நீ அவருடைய நந்தி பகவானினுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். சரியான நேரத்தில் அவர்களின் அன்பை பெற்றுவிட்டால் என் குழந்தைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று போல என்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமான மன மகிழ்ச்சியை கொடுக்க இந்த varahi உன்னை தேடினாலே விடைகளில் வருகின்றேன். அம்மாவை கண்டவுடன் என் குழந்தைக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி வந்துவிடும். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நான் முன்கூட்டியே கணித்து விட்டேன். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் நந்தி பகவான் என்னுடைய ஆசைகளையும் பெற்று விட்டாய் என்றால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்றென்றும் முழுமையான மன நிறைவை மட்டுமே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அருளை பெற வருகின்ற உனக்கு வெற்றி என்பது நிச்சயம். இந்த வெற்றி உன்னை அன்றி வேறு எங்கும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். நல்ல சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாகுகின்ற அத்தனை நல்ல நிலைமையும் இனிமேல் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கானது என்று உன்னால் நிச்சயமாக வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். என்றும் இந்த தாயின் அன்பு உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.